வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கடகராசி அன்பர்களே, உங்களது ராசிக்கு அதிபதி சந்திரன். பொதுவா சந்திரனை மையமா வச்சுதான் ஒரு ராசியினுடைய, அதாவது இதுதான் உங்க ராசி அப்படின்னா அது சந்திரனை காட்டி தான் இந்த சந்திரன் எங்க இருக்கிறாரோ அது உங்களுடைய ராசி. அப்போ அந்த சந்திரனுக்கே சொந்த வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா கடகம். கடகத்தினுடைய அடிப்படை என்னன்னா மதிநுட்பம், உங்களுடைய திறமை, டேலண்ட், அறிவாற்றல். உங்ககிட்ட எந்த வேலை ஒப்படைச்சாலும் அழகா அதை 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு என்ன நடக்கும், அது இப்ப இது எந்த லெவலுக்கு கொண்டு போகலாம்ன்ற அளவுக்கு சிந்தனை ஆற்றலோட இறங்கி செயல்படக்கூடியவங்க நீங்க. அது மட்டும் இல்ல, சந்திர பகவானுடைய வீடு உங்களுடைய வீடு. உங்களுடைய வீட்டுக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சூரிய பகவான். அவர் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பேச்சை அவ்வளோ ஒரு சக்தி இருக்கும், பவர் இருக்கும். ஏன்னா நீங்க பேசக்கூடிய பேச்சு உள்ளுணர்வோட பேசுவீங்க. அந்த பேச்சு, அதாவது ஒரு வார்த்தை கொடுத்துட்டீங்கன்னா அந்த வார்த்தையில நிற்பீங்க. வாழ்க்கையில உங்களுக்குன்ட்டு ஒரு செல்வாக்கையும் உங்களுக்குன்ட்டு ஒரு தகுதி தரத்தை உயர்த்தி உங்களுடைய தனித்துவத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றதுல எப்பவும் தெளிவா இருப்பீங்க. ஆக கடகராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில அன்புக்கு கட்டுப்பட்டவங்க நீங்க. உங்களுக்கு வேண்டியவங்களுக்காக எதையும் இறங்கி செயல்படுத்தி அதை முடிச்சு கொடுப்பீங்க. மற்றவங்களுக்காக போராடுவீங்க. அதே போல உங்களை கண்ணுக்கு எதிரில் எந்தவித ஒரு தப்பு தவறு எது நடந்தாலும் தட்டி கேட்பீங்க. அந்த அளவுக்கு இந்த கடகராசி என்பர்கள் ரொம்ப மதிநுட்பம் மட்டும் கிடையாது, நல்ல எண்ணமும் தெளிந்த சிந்தனையும் கொண்டவங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கண்டகச்சனி உங்க வாழ்க்கையில ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துருச்சு. அது மட்டும் அல்ல, உங்களுக்கு 9ல் இருக்கிறதுக்கு முன்னாடியே குரு பகவான் அஷ்டமத்தில் இருந்தார். கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவர் அதை விட உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப கஷ்டங்களை கொடுத்தார். இதுல உங்களுடைய ராகு கேது 5ல் கேது இருந்து இப்போ மீண்டும் அந்த கேது பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். அப்போ இந்த 4ல் இருக்கக்கூடிய கேது 5ல் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான சிக்கல்கள்னா எடுத்த காரியமெல்லாம் தடை, எது எடுத்தாலும் பெண்டிங் ஆகுது. சாதாரணமா நீங்க இறங்குனீங்கன்னா மத்தவங்க ஒரு மணி நேரத்துல செய்யற வேலையை ஜஸ்ட் அரை மணி நேரத்துல முடிச்சுட்டு வெளியில வந்துருவீங்க. அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கும். ஆனா அடுத்தவங்களுக்குன்ட்டு இறங்குனீங்கன்னா அந்த வேலையை ஈஸியா முடியும். நீங்க ஒரு ரூட்டை சொல்லி இந்த ரூட்ல போய் இதை செய்யுன்னு சொன்னீங்கன்னா அவங்க அந்த ரூட்ல போனா 100% அவங்க சக்சஸ்.
ஆனா அதே வேலையை நீங்க இறங்கி செஞ்சா ஃபெயிலியர், என்னன்னு தெரியல. ஆக நம்மளையும் தாண்டி ஏதோ ஒரு பிளாக் மேஜிக் இருந்தா எப்படி நம்மளை வந்து டோட்டலா லாக் பண்ணுமோ அந்த மாதிரி இது வந்து லாக் பண்ணது. ஒட்டுமொத்தமா கடந்த 5 வருஷமா உங்களுடைய நிலை பலவிதமான சிக்கல். அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருந்தீங்க, அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தீங்க, இது இப்படி செஞ்சா சரியா இருக்கும்னு சொல்ற அளவுக்கு இருந்தீங்க, மற்றவங்களுக்கு ரோல் மாடலா இருந்தீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு கடந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில உங்களுக்கு மிரண்டு போய் நிற்கிற அளவுக்கு ஸ்டன் ஆகி ஒரு புறம் உங்களுடைய மேன்மைகள் தடையாகுது, மறுபுறம் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க தகப்பனார் தாய் இவங்களுடைய சார்ந்து கூட பிறந்த உங்களுடைய அமைப்புகள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவுகள், ஏதோ ஒரு பாதிப்புகள், ஏன் பல பேர் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு வேண்டியவங்களை இழந்திருக்கிறீங்க. இந்த இழப்புகள் எல்லாமே கடந்த காலகட்டத்தில் நீங்க சந்திச்சிட்டீங்க. இது எல்லாமே உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து விழுந்த அடி. அந்த அடியை தாண்டி ஒன்னே ஒண்ணுதான் உங்களுடைய அதாவது என்னன்னா, தொழில் ரீதியில பெரிய லெவல்ல சிக்கலை சந்திச்சீங்க. அந்த சிக்கலால நீங்க பெரிய லெவலுக்கு முயற்சியாகி நல்ல ஒரு மேன்மையை சந்திச்ச நீங்க கொஞ்ச காலம் அப்படியே சரிவுகளை சந்திச்சு இன்னைக்கு தொழில இதை எடுத்து அதை எடுத்து எல்லாத்தையும் போட்டு அங்க வாங்கி இங்க வாங்கி எல்லாம் போட்டு ஒட்டு மொத்தமா லாக் ஆகி இன்னைக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைக்கு ஆளாகி என்ன செய்யறது, இந்த பிரச்சனை விட்டு வெளியில வரணும்னா என்ன நடக்கும் தெரியாத ஒரு நிலை. அப்போ அப்பேற்பட்ட உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? ஏதாவது கால நேரங்கள் மாறுமா? ஏன்னா இந்த காலங்கள் கடந்த காலங்கள் நீங்க சந்திச்ச பிரச்சனைகளுக்கு காரணம் கிரகங்களுடைய சுழற்சி எதுவுமே உங்களுக்கு சாதகம் இல்லை. அது வேற வழி இல்லை. ஏன்னா இவ்வளோ காயப்பட்டும் இவ்வளோ கஷ்டப்பட்டும் சொந்த பந்தங்களால நீங்க நிறைய அவமானப்பட்டு எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி இன்னைக்கு உங்களுடைய தன்னம்பிக்கை இதுவரைக்கும் இழக்கல. காரணம் என்ன? கடகராசிக்கு தனித்துவம். தனித்துவம்னா இது சரராசி. உங்களுடைய இடம் அவ்வளோ பலம். உங்களுடைய 1, 4, 7, 10 இடங்கள் ரொம்ப பலமான இடங்கள். அந்த இடத்துக்கு சார்ந்தவங்க எனக்கு பலமா இருக்கிறாங்க. இப்போ இந்த ஆகஸ்ட் மாசம் 17ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதி வரைக்கும் இந்த 30 நாட்களும் உங்க வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச வரம் சரியா பயன்படுத்துங்க. தொழில் இருக்கிற சிக்கலை லெவல் பண்ணிடுவீங்க. தொழில் சார்ந்து பார்ட்னர்ஷிப்ல இருக்கக்கூடிய கோளாறுகள் அது எல்லாத்தையும் சுமூகமா லெவல் பண்ணி கொண்டு வந்துருவீங்க. நம்பி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண எல்லா விஷயங்களும் இன்னைக்கு தடையாகி தேங்கி நிற்கிறத கூட அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவீங்க. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட கடந்த 5 வருஷமா நீங்க மற்றவங்களுடைய அறிவுரைகளால சில விஷயங்கள் எல்லாம் செய்தீங்க. அது எல்லாமே இன்னைக்கு காலமும் வேஸ்ட்டு, நேரமும் வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்டா போனதுதான் மிச்சம். பரவாயில்லை. ஆனா வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதை விட 3 மடங்கு நீங்க ஈஸியா உங்களுடைய ஸ்பீடால, உங்க விடாமுயற்சியால அழகா நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. அதுல மாற்றம் இல்லை. அந்த நிலை இப்போ உங்களுக்கு உருவாயிருக்கு. அது மட்டுமல்ல, பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. பல பேருக்கு கடந்த காலகட்டங்களில் பதவி பறிபோற அளவுக்கு பல பிரச்சனைகள் சந்திச்சிங்க. சிலருக்கு பதவி பறி போயிருக்கும், நீங்க செய்யற தொழிலும் பறி போயிருக்கும், எல்லா வேலையும் பறி போயிருக்கும், இது எல்லாமே நடந்திருக்கும். ஆனா அதை தாண்டி இப்போ உங்க சுய முயற்சியில மீண்டும் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாக்குது. 100% சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். அது மட்டும் இல்லை, கடந்த காலகட்டங்களில் வேலைகளில் ஏதாவது ஒரு ஹைகிரேட் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியுமா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. கண்டிப்பா போவீங்க. ஏன் வேலையில் இருந்துகிட்டே ஒரு தொழில் ஏதாவது பண்ணலாமா, இல்லை இந்த வேலையை விட்டுட்டு ஒரு தொழில் செய்யலாமா, இந்த யோசனைகள் எல்லாமே உங்களுக்கு இருந்திருக்கும். கண்டிப்பா அது நீங்க செய்து முடிப்பீங்க, மேன்மைகளை உண்டாக்குவீங்க. அது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கையிலே கடந்த காலகட்டங்களில் ஏழில் இருந்த சனி முதல்ல உங்களை லாக் பண்ணது உங்க மனைவி மக்கள் தான். ஃபர்ஸ்ட் பல பேருக்கு வாழ்க்கை திருமணம் கஷ்டப்பட்டு செஞ்சு டைவர்ஸ் வரைக்கும் போனதுதான் எனக்கு மிச்சம், நிம்மதின்றது இல்லைன்ற அளவுக்கு ஆளாயிருப்பீங்க. அந்த மன உளைச்சல் இருந்து பல பேர் வெளியில வர முடியல. சிலர் லைட்டா இப்பதான் வெளியில வந்துகிட்டு இருக்கிறீங்க. சிலருக்கு ஓரளவுக்கு ஒரு சுமூகமா கூடி வந்துருச்சு. இன்னும் என்னுடைய தொழில், என்னுடைய வேலை சார்ந்த விஷயங்கள் எனக்கு கை கொடுக்கல, அது கொடுத்தாதான் நான் என்னுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியுன்ற மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க. கவலைகள் வேண்டாம். 100% வரக்கூடிய காலகட்டங்களில் டைவர்ஸ் வரைக்கும் போன பிரச்சனையா இருந்தாலும் சால்வ் பண்ணி கொண்டு வந்துருவீங்க. அதுவும் இந்த 30 நாட்களில் நான் சொன்ன இந்த ஆகஸ்ட்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் அந்த 17 to 17ஆம் தேதி வரைக்கும் முயற்சிகள் பலப்படுத்துங்க. சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பேசுங்க. கண்டிப்பா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். மேலும் திருமணமாகி டைவர்ஸும் ஆயிடுச்சு, மறுமணத்துக்கு முயற்சி பண்றேன், ஏற்கனவே ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு அவமானப்படக்கூடாதெல்லாம் பட்டாச்சு, இதுக்கு மேலேயாவது நான் நினைச்ச வாழ்க்கை வாழணும், எல்லாருக்கும் எதிரும் எனக்குன்ட்டு ஒரு தனித்துவத்தை நான் உண்டாக்கணும், நான் நல்லவனா கெட்டவனா அப்படின்றது நான் அடுத்து வாழக்கூடிய வாழ்க்கையில தான் மற்றவங்களுக்கு தெரியுன்ற எதிர்பார்ப்புல இருக்கிறீங்க. கண்டிப்பா அது நடக்கும். அதற்குண்டான முயற்சிகளை பலப்படுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். மேலும் கடகராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் திருமணத்தை சார்ந்து மட்டுமல்ல, அதற்குண்டான முயற்சிகள் எடுத்து இது வரைக்குமே எனக்கு திருமணம் நடக்கல அப்படின்னா, ஏழுல சனி இருந்தா எப்படிங்க நடக்கும்? ஏழுல சனி உட்காரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை அங்க பிரேக் பண்ணியாச்சு. திருமணம் சிலருக்கு நடக்காம இருந்ததே நல்லதுன்ற அளவுக்கு இருந்திருக்கும். நடந்தவங்க அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதனால நடக்கலன்ட்டு நினைச்சு வருத்தம் பட வேண்டாம். அதே நேரத்துல வரக்கூடிய காலகட்டங்களில் அதற்குண்டான சாதகமான சுமூகமான நிலை உங்க கைக்கு உள்ள குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார்.
குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறது எவ்வளவு நல்ல விஷயம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய தனம் குடும்ப ஸ்தானாதிபதி இல்லையா? அப்ப குடும்பத்தில் குடும்ப விருத்தியை உருவாக்கிடுவார். ஒரு பக்கம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் உண்டாயிடும், மறுபக்கம் குடும்பத்தில் திருமணமாகி எனக்கு புத்திரபாகியம் கிடைக்கலன்றவங்களுக்கு புத்திரபாகியம் கிடைச்சிடும். அதை விட உங்களுடைய குடும்ப ரீதியில இன்னைக்கு கல்யாணம் ஆகிறது மட்டும் இல்லைங்க, கல்யாணமாகி திருமணமாகி புத்திர பாகியங்களாகி இன்னைக்கு ஓரளவுக்கு நான் நல்ல ஒரு நிலையில் இருக்கிறேன்றவங்களுக்கு கூட குடும்பத்துல பிரச்சனை உருவாயிடுச்சு. காரணம் என்னன்னா, இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனி, அடுத்தது கேது. அந்த கேது பகவான் ஐந்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில மனைவியை சார்ந்த உறவு முறைகள்ல பாதிப்புகள் தந்திருக்கும். அதே சமயம் மனைவிக்கு கணவன் சார்ந்த விஷயங்களில் பயங்கரமான பெண்கள் பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சமல்ல நஞ்சமல்ல பல பேர் வாழ்க்கையில நம்பி ஏமாந்துட்டீங்க. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஆசைகள், எண்ணங்கள், இதுதான் நம்ம வாழ்க்கையை நினைச்சு நம்பி கடைசியில கைவிடக்கூடிய ஒரு நிலைகளுக்கு ஆளானீங்க. பட் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் வைராகியமும் வாழ்ந்து காட்டணுன்ற லட்சியம் கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்க நினைச்ச விட நல்லா வாழ்ந்து காட்டுவீங்க. அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான அமைப்பு. அது மட்டும் இல்ல, இந்த கடகராசி அன்பர்கள் பல பேர் நம்பி கொடுத்த பணம் ஏமாற்றம். அந்த ஏமாற்றம் பணம் மட்டும் இல்லை, அது உங்க கையில இருந்து கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லை. இது மற்றவங்க கிட்ட வாங்கி கொடுத்ததுனால இன்னைக்கு நீங்க வட்டியை கட்டக்கூடிய நிலை, இதனால் உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய நிலை, இந்த இக்கட்டான இந்த சிக்கலை விட்டு வெளியில் வர முடியாம ஒவ்வொரு நாளும் மன நிம்மதி இல்லாம இருக்கிறீங்க. கவலைகள் வேண்டாம், இது தானாகவே உங்களுக்கு ஒரு தீர்வுகள் வரக்கூடிய ஒரு காலம் இந்த 30 நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் கடகராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில நாம் ஒரு 2 சென்ட் 3 சென்ட் ஒரு 5 சென்ட் ஒரு இடம் வாங்கி நமக்கு ஒரு வீடு கட்டலாம், ஒரு பூமி வாங்கலாம், அந்த யோகம் நமக்கு கிடைக்குமா, ஏன் நமக்கு மட்டும் அந்த வாய்ப்புகள் அமையவே இல்லைன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு. கவலைகள் வேண்டாம். அதை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் கைகூடும். அதற்குண்டான முயற்சிகள் எடுப்பீங்க. பல பேர் அதாவது உங்களுடைய வாழ்க்கையில வாஸ்து பூஜை போட்டு உங்களுக்கு வீடு சார்ந்த விஷயங்களை நீங்க ஆரம்பிப்பீங்க. மேற்கொண்டு பல பேருடைய வாழ்க்கையில பூமியை வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். ஏற்கனவே நான் ஆரம்பிச்ச வீடு எனக்கு பாதியிலேயே நிற்குதுன்ற குழப்பத்துல இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அதை சார்ந்த விஷயங்கள் கை கொடுக்கும். மேலும் கடகராசி அன்பர்களுக்கு பொதுப்படையாகவே உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடந்த பெரிய சிக்கல் என்னன்னா, அந்த பூர்வ புண்ணியத்தில் இருந்த கேது பகவானால உங்களுக்கு பூர்வீக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூர்வீகன்றது பூர்வீக சொத்துக்கள் ஒண்ணு விற்கிற அளவுக்கு போயிட்டு இருப்பீங்க, இல்ல விற்கிறதுக்கு போய் அதுல இருக்கிற பிரச்சனையினால விற்க முடியாம சிக்கல்ல நின்றுருப்பீங்க, இல்ல அதுல வழக்கு சார்ந்த விஷயங்களால சில மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க. இதுக்கு யாருமே ஒத்துழைப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ இதை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அருமையா கை கொடுக்கும். அதுவும் இந்த ஆகஸ்ட் 17 டு செப்டம்பர் 17 இந்த காலங்களில் அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். மேலும் கடகராசி அன்பர்களுக்கு குலதெய்வ வழிபாடுகள் ரொம்ப நாளா எனக்கு குலதெய்வ வழிபாடுகள் சரியா எனக்கு ஒத்துழைப்பு கிடைக்கல. அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்து குலதெய்வத்திற்கு கோயிலோ அமைச்சு ஏதோ ஒரு மேன்மைகள் பார்க்கலாம் பார்க்குறோம். ஆனால் அதை சார்ந்த விஷயங்கள் எங்களுக்கு கை கொடுக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு கவலைகள் வேண்டாம். இது உங்களுடைய குடும்பஸ்தானத்திற்கு அதிபதிய குரு பகவான் பார்வை. அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பஞ்சம ஸ்தானாதிபதி, அதாவது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்யாதிபதி குரு பகவான், ஆறாம் இடத்துக்கு அதிபதி. ஆனால் பாக்யாதிபதி வந்து தனஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். குலதெய்வமே எனக்கு தெரியலன்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது அருமையாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில் இது வந்து ஒரு வரம். இந்த ஒரு நேரத்தை சரியா பயன்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, தனம் செல்வாக்க உயர்த்திருவீங்க. உங்களுடைய பேச்சு திறமையினால பெரிய மேன்மைகள் அடைவீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இந்த கடகராசினால அரசியல் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப அற்புதமான அமைப்புகள் கொண்டவங்க நீங்க. அரசியல் துறையில் உங்களுக்கு ஒரு முத்திரையை பதிப்பீங்க. ஆனால் கடந்த காலகட்டங்களில் அது எதுவுமே கை கூடலை. நீங்க நினைச்ச இலக்கை அடைய முடியல. அதனால சில தன விரைகள் சந்திச்சு கடனாளியானதுதான் மிச்சம். ஆனாலும் வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஆக கடகராசி அன்பர்களே, வெளிநாடு வெளிவாய்ப்புகள் போகணும்னு நினைச்சு முயற்சிகள் எடுத்து முடியல நினைக்கிறவங்களுக்கு இந்த தருணத்தில் முயற்சி எடுங்க, உங்களுக்கு நடக்கும். மேலும் வெளிநாடு போய் வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல தன் குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு நான் அடுத்த இலக்குக்கு போகணும்னு நினைச்சு பாடுபட்ட உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்களில் பல இடைஞ்சல்கள் உருவாயிட்டு இருக்கு. கண்டிப்பா அந்த விதமான பிரச்சனைகளும் அந்த மன அழுத்தமும் உங்களுக்கு குறையும். மேலும் வாழ்க்கை ரீதியில நம்பன விஷயங்களும் திருமண சார்ந்த விஷயங்களில் பல சிக்கல்களும் குழப்பங்களும் இது எல்லாமே உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் ஒரு தீர்வுக்கு வரும். ஆக வாழ்க்கையில் கடகராசி அன்பர்கள் பெரிய இலக்குகள் அடைவீங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த நேரத்தை சரியா பயன்படுத்துங்க. இந்த ஆதித்ய புதன் ஆதித்ய யோகத்தை சரியா பயன்படுத்துங்க. அதுவும் புதன் ஆதித்ய யோகம் குரு பார்வையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்பு. வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பா நினைச்சு இதை சரியா பயன்படுத்துங்க. கண்டிப்பா சாதிச்சு காட்டுவீங்க. நன்றி.